நேம் மினோவின், company name Madhuram agencies, category நம்ம homeautomation சொல்யூஷன். உங்க வீட்டோட என்ட்ரன்ஸ், உங்க வீடு இல்லை ஆஃபீஸ், அதோட ENTRY to EXIT AUTOMATION பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எப்படின்னா நம்ம ஒரு வீட்டோட என்ட்ரன்ஸ்னா ஒரு கேட் இருக்கும் நமக்கு ஃபர்ஸ்ட். இந்த கேட்டை நம்ம எப்படி மேனுவலாகவும் திறக்கலாம், ஆட்டோமேஷனாகவும் திறக்கலாம். வயசானவங்க, சின்ன பிள்ளைங்க அவங்க திறக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படலாம். ப்ளஸ் மழை காலங்களில் இது மழை பெஞ்சிட்டு இருக்கும், நம்ம ஒருத்தர் ஓடி போய் அது திறக்க போகணும். ஸோ அந்த நேரத்தில் மழையில் நனைவோம், அந்த இதெல்லாம் இருக்கு. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறோம்னா அவங்களுக்கு சொல்யூஷனாக சிம்பிளாக பண்ணி கொடுக்கு ஆட்டோமேஷனை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம்னா இதை நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து திறக்கிறதுக்கு சுவிட்ச் இருக்கு. உங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு சுவிட்ச் கொடுத்துருவோம். நீங்க வீட்டுக்குள்ளேயே இருந்து யாரும் வந்தாங்க, வெளியில இருந்து காலிங் பெல் அடிச்சாங்கன்னா நீங்க சுவிட்சை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டோர் ஓப்பன் ஆகும். அது மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிடலாம். அடுத்தது ரிமோட்டு கொடுப்போம். ரிமோட் வழியா நீங்க ஒரு காருக்குள்ள வந்து வெளியில வந்து நிக்கிறீங்க, உங்க காரு நிக்கி வெளியில நிக்கி உள்ள வந்தீங்கன்னா கார் வரும்போது நீங்க ரிமோட்டு ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஓப்பன் ஆகும். பிறகு உள்ள வந்தோடனே க்ளோஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ நம்ம இங்க இல்ல, வெளியூருக்கு போயிட்டோம், சப்போஸ் வெளிநாட்டு கூட போயிட்டோம், நம்ம யாராவது அடைச்சிட்டு போயிருக்கோம், நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க, அந்த மாதிரி டைம் என்ன செய்ய முடியும்? வீட்டுல வெளியில தான் அவங்க நிற்பாங்க. இல்லைன்னா நம்ம சாவி கொடுத்துட்டு போகணும். இந்த இதுக்கு உங்களுக்கு அந்த சாவி ப்ராப்ளமும் கிடையாது உங்களுக்கு. ஸோ இது ஆட்டோமேஷன் நடக்கிறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக போய் க்ளோஸ் ஆகி நிற்கும். போய் இழுத்தா கூட ரிட்டர்ன் வராது. பிறகு இதுக்கு என்ன பண்ணால், வெளிநாட்டில் இருக்கோம், வெளியூர்ல இருக்கோம், யாராவது கெஸ்ட் வராங்கன்னா நம்ம ஃபோன் அக்சஸ்லேயே உங்கள் ஃபோனில் உங்கள் ஃபோனு, உங்கள் வீட்டில் உள்ளவங்க ஃபோன்லேயே நம்ம அந்த ஆப்பை கனெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு யார் யாருக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் கொடுத்து யார் வரும்போதெல்லாம் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபோன் வழியாகவே ஓப்பன் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதனால உங்களுக்கு டோர் ஓப்பன் க்ளோஸுக்கு ஒரு ஈஸியான சொல்யூஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் டோரு வர முடியுது. டோர்ல இருந்து டோருக்கு வெளியில இருக்கவங்க யாருன்னு தெரியணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், வீடியோ டோர் ஃபோன் வச்சிருக்கிறோம். இது இன்டோர் யூனிட் வந்து ஒரு 7 இன்ச் டிஸ்பிளே வரும். இது அவுட்டோர் யூனிட். இது இந்த கேட்டோட வெளியில பிரஸ் பண்ணியிருப்போம். இந்த அவுட்டோர் யூனிட் ஒரு கேமரா இருக்கும், மைக்கி, ஸ்பீக்கர் பிளஸ் ஒரு பெல்லு. நீங்க இந்த பெல்லை யாராவது ஒருத்தர் வராங்க, அவங்க வந்து ப்ரெஸ் பண்ணும்போது உள்ளுக்குள்ள அவங்களோட வீடியோ டிஸ்பிளே ஆகும். ப்ளஸ் உங்க ஃபோனுக்கும் இந்த டிஸ்பிளே வந்துடும். நீங்க வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா இதை பார்த்துக்கலாம். இல்ல வெளியூர் போயிட்டீங்க, வெளியில இருக்கீங்கன்னா உங்க ஃபோனுக்கு ஒரு ரிங் வரும். இந்த உங்க வீட்டுக்குள்ள யாரோ என்ட்ரி ஆயிருக்காங்கன்னு ஒரு ஃபோன் மாதிரி வரும். நீங்க அதை அட்டன் பண்ணீங்கன்னா யாரு நிக்காங்கிற டிஸ்பிளே உங்க ஃபோன்லேயே தெரிஞ்சிடும். நீங்க அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஒரு காய்கறி கடைக்காரங்க வராங்க அப்படின்னா, இல்லம்மா எனக்கு வேற இப்போ வேண்டாம் பிறவா அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கிடலாம். சில ஆத்தரைஸ்ட் பர்சனை மட்டும் நம்ம வீட்டுக்குள்ள என்ட்ரி பண்றாக்கலாம். நமக்கு தேவையானவங்கள உள்ள விடணுமா வேண்டாமா, யார் நிக்கிறான்னு பாக்குறதுக்காக நம்ம வீடியோ டோர் ஃபோன் வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது ஃபுல்லா 360 டிகிரிக்கு கேமராஸ் இருக்கு. எல்லாம் ஒவ்வொரு indoor, outdoor, plus PTZ camera, number plate, இது ஏஐ HD cameras இருக்கு, IP camera and AI series cameras, அந்த மாதிரி கேமராஸ் வச்சிருக்கோம். இந்த கேமரா என்ன பண்ணுன்னா உங்களுக்கு 360 உங்க வீடை சுத்தி என்னென்ன சரௌண்டிங் நடக்கிறது இங்க ஃபுல்லாவே ரெக்கார்ட் பண்றதுதான். இதுல நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருக்கு. இப்போ ஏஐ ஃபீச்சர் கேமராஸ் வந்துருச்சு. உங்க வீட்டுக்குள்ள யார் வாராங்கிறத ஃபேஸோட கண்டுபிடிக்கலாம், ஃபேஸ் ரெகக்னிஷன் பண்ணும். வீட்டுக்கு வெளியில வச்சோம்னா நம்பர் பிளேட், எந்த நம்பர் பிளேட் அதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு இந்த கேமரா வழியா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு, அதை பண்ணிக்கலாம். ப்ளஸ் அண்ட் அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள வந்தோம்னா ஒய்ஃபை ஸ்மார்ட் சுவிட்சஸ். நம்ம சுவிட்ச் வந்து நார்மலா வீட்டில் என்ன இருக்கும், சுவிட்ச் இருக்கும், ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்மார்ட் சுவிட்சஸ்ங்கிறது இதுதான். இப்போ ஸ்மார்ட் சுவிட்சஸ் இது ஒரு டெமோ கிட் தான். ஸ்மார்ட் சுவிட்ச் இப்படி இருக்குது. இந்த இதுதான் உங்க வீடுன்னு வச்சுக்கோங்க. இதுல ஸ்மார்ட் சுவிட்ச், நார்மல் சுவிட்ச், இது டச்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த சுவிட்சஸ். அதே மாடல் உங்க வீட்டில் இருக்கிறதான எதையுமே மாத்தணும். கேங் பாக்ஸ் பின்னால மாடியூல் இருக்கும், அதுக்கு மேல இந்த சுவிட்ச் இருந்தா இருக்குல்ல, இதான் மாடல். இதை எடுத்து அப்படியே பின்னால இதுல கனெக்ஷன் நார்மல் வீட்டில் உள்ள கனெக்ஷன் தான். இன்வெர்டர் கனெக்ஷனாக கொடுக்கலாம், இபி கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். கொடுத்து நம்ம அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிட்டோம்னா இதை டச் ஸ்க்ரீன்லேயே நம்ம யூஸ் பண்ணலாம். இதோட பர்பஸ் தான் இருக்கலாம், டச் ஸ்க்ரீன்லேயும் ஆன் ஆஃப் பண்ணிக்கிடலாம் ஒன்று. ப்ளஸ் ஃபேனோட இது லெவல் கூட்டுறது குறைக்கிறது. ப்ளஸ் 5 ஆம்ஸ் சுவிட்ச் இருக்கு, 20 ஆம்பியர் சுவிட்சஸ் இருக்கு, பிளக் பாயிண்ட் இருக்கு, இந்த மாதிரி எல்லாமே இருக்கு உங்களுக்கு சுவிட்சஸ். அதாவது நீங்க வீட்டில் ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி வில்லா வீடு கட்டுறீங்கன்னு வச்சீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்க. Full glass premium quality glass touch ஸ்க்ரீனோட இருக்கும். சின்ன பிள்ளைங்க இருக்கா, ரொம்ப யூஸ் பண்ணிட்டே இருக்கா, சைல்டு லாக் கூட இருக்கு. இதை நம்ம வீட்டில் இருக்கும்போது எப்படிலாம் ஒன்று டச் ஸ்க்ரீனை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், டச் ஒர்க் பண்ணி பண்ணலாம். அடுத்து ரிமோட் கொடுத்துரும் உங்களுக்கு. ஒவ்வொரு ரூமுக்கு ஒரு ரிமோட் கொடுத்தோம்னா இப்போ 1ஆம் நம்பர் ஆகும்னா ஆன் ஆகும். ரிமோட் வழியாகவும் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் அலெக்சா வாய்ஸ் கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ நம்ம இங்க ஊர்ல இல்லை, வெளியூர்ல இருக்கோம். ஸோ நம்ம அங்க இருந்து என்ன பண்ணலாம், நம்ம வீட்டோட சுவிட்ச் எதெல்லாம் ஆன் ஆயிருக்கு, ஆஃப் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஃபோன்லேயே நம்ம ஆப் இருக்கு, ஐஓடிக்ஸ் ஆப், அதில் நம்ம பார்த்துடலாம். ப்ளஸ் அது போக நம்ம வெளியூர்ல உள்ளூர் வீட்டில் இல்லைங்கிறது தெரியாம வெளியில உள்ளவங்க தெரியாம ஆக்கிடலாம். நம்ம என்ன பண்ணோம், வீட்டில் இல்லாத நார்மலா ஒரு 6 மணிக்கு எனக்கு பெட்ரூம் லைட்டு சுற்றி இருக்கிறதான காம்பவுண்ட் வால் லைட்டெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகணும்னு சொல்லி ஒரு ஷெட்யூல் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு 6 மணிக்கு நம்ம வீட்டுக்குள்ள ஆள் இருக்கிற மாதிரியே காட்டும் உங்களுக்கு. சுவிட்ச் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். பிறகு 6 மணிக்கு பிறகு ஒரு 10 மணிக்கு ஆஃப் ஆகிடும். ஒரு சில ரூம்ஸ் மட்டும் எனக்கு இந்த லைட்டு இந்த சுவிட்ச் மட்டும் வேணும்னு வச்சிங்கன்னா நைட்டு ஃபுல்லாக ஆன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிறகு அது போக வெளியில ஒரு டயர்டாக போயிட்டு வரீங்க, எங்கேயாவது வீட்டுக்கு போனோடனே படுக்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரி டைமு ஏசி நம்ம வீட்டுக்குள்ளே போய் தான் போட வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கு என்ன ஆப்ஷன், நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாலே இங்கே இருந்து உங்கள் ஃபோன்லேயே வெளியில இருந்து ஒரு ஏசி ஆன் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஆன் பண்ணி வச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது கூலாக வந்து உள்ளே உட்காந்துக்கலாம். நம்ம அதுக்கு கொஞ்சம் டைம் வெயிட் பண்ணணும் அந்த மாதிரி ஆப்ஷன் கிடையாது. ஏசியோட கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இதில் இருக்கு. இது ஸ்மார்ட் சுவிட்சஸ். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணோம்னா வீட்டோட லாக்ஸ், டோர்ஸ், அதாவது மெயின் டோர் லாக்கு, ஒவ்வொரு ரூமுக்கும் நம்ம லாக் போட்டுக்கலாம். இதான் ஸ்மார்ட் லாக்ஸ். இதுல என்ன பண்றோம்னா ஸ்மார்ட் லாக்ஸ்ல உங்களுக்கு நார்மல் டோர்ல ஒரு 1.5 இன்ச்சு இந்த மாதிரி இந்த ஸ்லீவ் இருந்தது இடம் இருந்துன்னா போதும், நம்ம இந்த லாக்கை செட் பண்ணிக்கலாம். இந்த லாக்கு எப்படிலாம் ஒர்க் ஆகும்னா உங்க ஃபிங்கர்ல ஒர்க் ஆகும். ப்ளஸ் பாஸ்வேர்டு ப்ரொடக்ஷன் போட்டுக்கலாம். அது போக மெக்கானிக்கல் கீ தனியாக கொடுக்குறோம். அது போக உங்க ஃபோன்லேயே நீங்கள் ஓப்பன் க்ளோஸ் பண்ணிக்கிடலாம் டோர் லாக்ஸ். இதுக்கப்புறமா நம்ம தேவைப்படுறது எதுவாக இருந்தாலும் டோர். அதுக்கப்புறம் ஒரு ஆஃபீஸ் வச்சுக்கோங்க. ஆஃபீஸ்க்கு எப்படின்னா ஒரு இது அட்டண்டன்ஸ் போடுறதுக்கு உங்களுக்கு ஃபிங்கரில் இருக்குது. இது ஃபேஸ் டிடெக்ஷன், ஃபேஸில் அட்டண்டன்ஸ் போடலாம். ப்ளஸ் உங்களுக்கு பாஸ்வேர்டு ப்ளஸ் ஆர்எஃப்டி கார்டை வச்சு ஒரு ஆஃபீஸ் அட்டண்டன்ஸ் போடுறது என்ட்ரன்ஸ். அது போக அந்த ஆத்தர் யார் மட்டும்தான் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த door access control magnetic control வச்சு நம்ம கனெக்ட் பண்ணலாம். யார் யார் கார்டு ஆக்சஸ் கொடுக்குறோமோ அவங்க மட்டும் ஓப்பன் பண்ணால் அந்த டோர் ஓப்பன் ஆகும். அப்படிங்கிறத டோர் ஆக்சஸ் பண்ணுறது. ப்ளஸ் உங்களோட அக்ரிகல்ச்சர் ஏரியா, இது வந்து 4G SIM camera. இது வந்து உங்கள் அக்ரிகல்ச்சர் ஏரியாவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிம் அதாவது அக்ரிகல்ச்சரு ப்ளஸ் உங்கள் எங்கெங்கே இபி லைனோ கரண்ட் லைனோ இல்லை ஓயாமல் கட்டாகி வருது அந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம இந்த 4G camera use பண்ணிக்கலாம். இதில் ஒரு சோலார் பேனலு ரெண்டு கேமரா இருக்கும். ஒன்று ஃபிக்ஸடு, ஒன்று மூவபிள் இருக்கும். வித் அலாமோட எல்லா கனெக்ஷனோட இது 4G solar camera இருக்குது. பிறகு அதுக்கப்புறமா நம்ம வீட்டோட யூஸ் இது வந்து இருக்குது. அதுக்கப்புறமா அதோட அட்வான்ஸ் கேமரா தான் இது. இப்போ உங்களுக்கு solarcamera, அது லைவ் டெமோவே கார்ட்ஸில் கண்டினியூவாக இருக்கும். ஒரு 2 டேஸ் இருந்தாலுமே பேக்கப் இருக்கும். இதில் ஒரு சோலார் பேனல் ஹெவியாக உள்ளது ஒன்று இருக்கும். ஒரு electric line plus lights, LED lights plus camera வந்து அட்டாச்சு. நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இது உங்க வீட்டோட என்ட்ரன்ஸ் டு எக்ஸிட் நம்ம ஆட்டோமேஷன் பண்றோம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா எங்களை கான்டாக்ட் நம்பர்ஸ் உங்க இந்த கான்டாக்ட்ல கொடுக்குறோம். Thank you.